வணக்கம் மகளே. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள பனையப்பட்டி காவல் சரகத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமத்தை சேர்ந்த விவசாயி தன்னுடைய குடும்ப வறுமையை போக்க வெளிநாடு சென்று வேலை செய்து வருகிறார். அவரது 20 வயது மகள் இலுப்பூர் மேட்டுசாலை பகுதியிலுள்ள ஒரு தனியார் கல்லூரி விடுதியில் தங்கி நர்சிங் படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நர்சிங் மாணவிக்கும் அதே கல்லூரியில் வேறு ஒரு பாடப்பிரிவில் படிக்கும் சிலம்பரசன் என்ற மாணவனுக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. நெருங்கி பழகிய மாணவனும் மாணவியும் தங்களுடைய குடும்பம் படிப்பை மறந்து பல இடங்களுக்கு ஒன்றாக சென்றும் தனிமையில் இருந்தும் வந்திருக்கிறார்கள். இதனால் அந்த மாணவி திடீரென கர்ப்பமாகியும் இருக்கிறார். இதனை வெளியே தெரியாமல் மறைத்து அந்த மாணவி உடைகளையும் அணிந்து வந்திருக்கிறார். இதனை தனது வீட்டிற்கு தெரியாமலேயே ரகசியமாக காத்து வந்த நிலையில் 10 மாதம் கடந்ததால் என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்த அந்த மாணவி ஒரு மாதத்திற்கு முன்புதான் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அந்த சமயத்தில் தந்தை வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த அந்த மாணவி சனிக்கிழமை மதியம் வேளையில் அவரது வீட்டிலேயே தனக்குத்தானே பிரசவம் பார்த்து இந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்ததாக கூறப்படுகிறது. குழந்தையின் தொடர்ச்சியான அழுகை சத்தம் தன்னை காட்டிக் கொடுத்து விடக்கூடாது என்று பயந்து போன அந்த மாணவி அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டு வாசலில் குழாய் பதிப்பதற்காக தோண்டி மூடப்பட்டிருந்த இடத்தில் அவசர அவசரமாக கையாலேயே மேலோட்டமாக குழியை தோண்டியும் இருக்கிறார். பின்னர் தான் பெற்றெடுத்த அந்த பெண் குழந்தையை உயிருடனேயே அந்த குழியில் போட்டு மண்ணை போட்டபோது அந்த குழந்தை அதீத சத்தத்துடன் வீறிட்டு அழுதுள்ளது. அந்த சமயத்தில் எதிர் வீட்டு திண்ணையில் அமர்ந்து கூடை முடைத்து கொண்டிருந்த மூதாட்டி ஒருவரின் காதில் இந்த குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டிருக்கிறது. அந்த மூதாட்டி வெளியே வருவதை அறிந்த அந்த மாணவி தன்னுடைய குழந்தையை முழுமையாக மூடாமல் அரையும் குறையுமாக விட்டுவிட்டு உடனடியாக வீட்டுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அப்போது அங்கு வந்த அந்த மூதாட்டி அரையும் குறையுமாக புதைக்கப்பட்ட குழந்தையை வெளியே எடுத்து பார்த்தபோது அந்த குழந்தை உயிருடன் இருந்ததால் உடனடியாக அக்கப்பக்கத்தாருக்கு தகவல் தெரிவித்தும் இருக்கிறார். பின்னர் காவல்துறையினர் உதவியுடன் பனையப்பட்டி அரசு சுகாதார நிலையத்திற்கு அந்த குழந்தை அனுப்பி வைக்கப்பட்டது. முதலுதவி சிகிச்சைக்கு பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுக்கோட்டை ராணியார் அரசு மருத்துவமனைக்கு அந்த குழந்தை கொண்டு செல்லப்பட்டும் உள்ளது. சம்பவம் குறித்து விசாரித்த பனையப்பட்டி போலீசார் குழந்தையை பெற்றெடுத்த தாயான அந்த மாணவியை அழைத்துச் சென்று குழந்தையுடன் ஒரே வார்டில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மாணவியை காதலித்து கர்ப்பமாக்கிய அவரது காதலான சிலம்பரசனையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இது குறித்து கிராம நிர்வாக அலுவலர் செந்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் பனையப்பட்டி காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மாணவி மற்றும் அவரது காதலான சிலம்பரசன் ஆகியோரிடம் நடத்திய விசாரணையில் இயற்கைக்கு மாறாக பெற்ற குழந்தையை மறைத்தல் மற்றும் உடந்தை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
முதலில் சிலம்பரசனை கைது செய்த போலீசார் பின்னர் மாணவியையும் கைது செய்தனர். நர்சிங் மாணவியை புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுமாறும் அறிவுறுத்திய போலீசார் தற்போது அவரை குழந்தையுடனே மருத்துவமனையில் பாதுகாப்பாக வைத்தும் உள்ளனர். நர்சிங் மாணவியின் வாக்குமூலத்தில் மே மாதம் 23ஆம் தேதி சிலம்பரசனை திருமணம் செய்ய இருந்ததாகவும் அதற்கு முன்பு குழந்தை பிறந்தால் சமூகத்தில் தவறாக பேசப்படும் என்று அஞ்சியதாகவும் தெரிவித்தார். பிரசவ நடைமுறைகளை கற்றறிந்ததால் தனக்குத்தானே பிரசவம் பார்த்ததாகவும் காதலன் சம்மதத்துடன் இந்த செயலில் ஈடுபட்டதாகவும் அவர் கூறியதாக காவல்துறை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். திருமணமாகாத நர்சிங் மாணவி பிறந்த குழந்தையை உயிருடன் புதைத்த சம்பவமானது புதுக்கோட்டை பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது.